Preview.
வணக்கம். வடகிழக்கு பருவமழை காலத்தில் இப்பொழுது டிட்வா புயலை குறித்த அப்டேட். டிட்வா புயல் தற்போது தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வட இலங்கை பகுதிகளில் வேதாரண்யத்திலிருந்து தென்கிழக்கே நூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்காலிலிருந்து தென்கிழக்கே நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுவையிலிருந்து தெற்கு தென்கிழக்கே இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து தெற்கே முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது மேலும் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை முப்பது நவம்பர் அதிகாலை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வட தமிழகம், புதுவை மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு ஆந்திர கடல் பகுதிகளுக்கு அருகே நிலவக்கூடும். டிட்வா புயல் வடக்கு வடமேற்கு திசையில் நகரும் பொழுது வட தமிழகம், புதுவை கடலோர பகுதிகளிலிருந்து இன்று நள்ளிரவில் அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும், நாளை அதிகாலை முப்பதாம் தேதி நவம்பர் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், மாலை இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் டிட்வா புயலின் மையப்பகுதி நிலவும் வாய்ப்பு உள்ளது. இந்த புயலின் காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான மழை எச்சரிக்கை என்று பார்த்தால் அதிகனமழை எச்சரிக்கை ஐந்து மாவட்டங்களுக்கு தரப்பட்டுள்ளது. கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மற்றும் கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காரைக்கால், புதுச்சேரி. ஆரஞ்சு அலர்ட் பதிமூன்று மாவட்டங்களுக்கு விடப்பட்டுள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம், பெரம்பலூர், அரியலூர், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டை. தமிழகத்தின் அநேக இடங்களிலே மழை பெய்யும், மிதமான மழை வரை. கனமழை பொறுத்தவரை ஒரு ஆறு மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது. இப்போது மூன்றரை மணி அளவில் பார்த்தீர்கள் என்றால் காரைக்கால் ஐஎம்டி அப்சர்வேட்டரி காரைக்காலில் பதிமூன்று சென்டிமீட்டர் மிக கனமழை பெய்துள்ளது. நாகப்பட்டினத்திலே பதினோரு சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. காலை எட்டரை மணிலிருந்து இப்பொழுது மூன்றரை மணி வரையிலான மழை அளவு இது நாகப்பட்டினம் மற்றும் காரைக்காலிலே.
நாளை இரண்டு மாவட்டங்களுக்கு, அதாவது திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டைக்கு அதிகனமழை, கத கனமழையிலிருந்து மிக கனமழை, ஓரிரு இடங்களில் அதி கனமழை பெய்யும் வாய்ப்பு இந்த இரண்டு மாவட்டங்களிலே இருக்கிறது. அதனாலேயே நிர்வாக அடிப்படையிலே இந்த இரண்டு மாவட்டங்களுக்கும் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. ஆரஞ்சு அலர்ட் ஒன்பது மாவட்டங்களுக்கு சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட், வேலூர், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் மற்றும் தருமபுரி மாவட்டம். ஒன்றாம் தேதி படிப்படியாக மழை குறைந்துவிடும். அதனால் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு மற்றும் மட்டும் கனமழை எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது. ஏனைய மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் வாய்ப்பு இருக்கிறது. தரைக்காற்றை பொறுத்தவரை இந்த கடந்த இரண்டு நாட்களாகவே நமக்கு தரைக்காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. பதிவுகளும் இருக்கின்றன. சென்னையின் கடலோ சென்னை மற்றும் ஏனைய கடலோர மாவட்டங்கள் அனைத்திலுமே வந்து தரைக்காற்று நாற்பதிலிருந்து அறுபது கிலோமீட்டர் வேகத்திலே பதிவுகள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. இப்பொழுது அடுத்த ரெண்டு நாட்களுக்கு கூட இருபத்தி ஒன்பதாம் தேதி நவம்பர் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்களுக்கு, கடலோர மாவட்டங்களுக்கு, புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கு பலத்த தரைக்காற்று மணிக்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்திலும் வீசும் வாய்ப்பு உண்டு. நாளை முப்பதாம் தேதி வட தமிழக கடலோர மாவட்டங்களுக்கு மற்றும் புதுவையில் பலத்த தரைக்காற்று மணிக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். தென் தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கு தரைக்காற்று ஐம்பத்தைந்து முதல் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மீனவர்களை பொறுத்தவரை இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்பது முப்பது நவம்பர் தேதிகளில் எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்திலும் கடலிலே காற்று சூறைக்காற்று வீசக்கூடும். எந்தெந்த பகுதிகள்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர கடலோர பகுதிகள், மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா குமரிக்கடல் பகுதிகள், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள். இருபத்தி ஒன்பதாம் தேதி மட்டும் அரபிக்கடலிலே தென்கிழக்கு அரபிக்கடல், கேரள கடலோர பகுதிகள் மற்றும் லட்சத்தீவு பகுதிகள். இரு முப்பதாம் தேதி வங்கக்கடல் பகுதிகளுக்கு மட்டும் இந்த சூறைக்காற்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஒன்றாம் தேதி படிப்படியாக இந்த காற்றின் வேகம் குறைந்து நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும்.
துறைமுக எச்சரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மற்றும் காரைக்காலிலே டேஞ்சர் சிக்னல் ஐந்தாம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றுவதற்கான எச்சரிக்கை அறிவிப்பு தரப்பட்டுள்ளது. மற்ற துறைமுகங்களான தூத்துக்குடி, பாம்பன், கடலூர், புதுச்சேரி, சென்னையிலே லோக்கல் வார்னிங் நான்காம் எச்சரிக்கை கூண்டு ஏற்றுவதற்காக அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகள்னு பார்த்தா இன்றும் நாளையும் பொதுவாக மேகமூட்டமாக இருக்கும். இடி மின்னலுடன் கூடிய கன முதல் மிக கனமழை பெய்யும் வாய்ப்பு. ஸ்பெல்ஸில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா பெய்ஞ்சிட்டு மீ கொஞ்ச நேரம் கழித்து அந்த மாதிரி இன் ஸ்பெல்ஸ், இன்டர்மிட்டன்ட் ஸ்பெல்ஸில் உங்களுக்கு கன முதல் மிக கனமழை சென்னையிலே பதிவாகும் வாய்ப்பு இருக்கிறது. இப்பொழுது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே தமிழகத்திலே வடகிழக்கு பருவமழை தீவிரமாகவும் குறிப்பாக கடலோர தமிழகத்தில் மிக தீவிரமாகவும் இருந்தது. தமிழகத்தின் அநேக இடங்களிலும் கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலான மாவட்டங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலுமே மழை பெய்துள்ளது. இருபத்தி நான்கு மணி நேரத்திலே பதிவான மழை அளவுன்னு பார்த்தால் ஒரு இடத்திலே அதி கனமழை, கோடியக்கரை என்ற இடத்திலே இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கிறது. நான்கு இடங்களிலே மிக கனமழை, பதினோரு இடங்களிலே கனமழை. எல்லாமே நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தான். கோடியக்கரை, வேதாரண்யம் பதினோரு பத்தொன்பது சென்டிமீட்டர், வேளாங்கண்ணியிலே பதிமூன்று சென்டிமீட்டர், திருப்பூண்டி மற்றும் நாகப்பட்டினத்திலே பன்னிரெண்டு சென்டிமீட்டர் பதிவாயிருக்கு. வடகிழக்கு பருவமழை காலத்திலே பதிவான மழை அளவு இன்றைய தேதி வரை ஒன்று அக்டோபரிலிருந்து இருபத்தி ஒன்பது நவம்பர் வரை இயல்பாக நமக்கு கிடைக்க வேண்டிய மழை முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர். இன்று வரை நமக்கு பதிவான மழை முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து ப்ளஸ் மூன்று சதவிகிதம் அதிகம். பருவகால மழை என்று பார்த்தால் ப்ளஸ் மூன்று சதவிகிதம் அதிகமாக இருக்கிறது. இது அந்த வரைபடம். பெரும்பாலான மாவட்டங்களில் நமக்கு இயல்பு மழை கிடைத்திருக்கிறது. நவம்பர்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்திலே நமக்கு கிடைக்க வேண்டிய மழை பதினெட்டு சென்டிமீட்டர், கிடைத்த மழை பன்னிரெண்டு பதிமூன்று சென்டிமீட்டர். பெரும்பாலான உள் மாவட்டங்களில் மற்றும் வட மாவட்டங்கள் இயல்பை விட குறைவாகத்தான் பதிவாயிருக்கிறது. தமிழ் அப்டேட் அவ்வளோதான்.
சென்னையை பொறுத்தளவு எப்படி மேம்?
சென்னையை பொறுத்தவரை கன முதல் மிக கனமழை பெய்யும் வாய்ப்பு உண்டு. இன்றைக்கு ந இரவிலிருந்து நல்ல ஸ்பெல்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
Preview.